வணக்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூணாவது ஈத்து சினை மாடு. ஒன்பது மாத சினை பூர்த்தி ஆயிடுச்சுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. செவலை டைப்பில் வரும். போன ஈத்து பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு எட்டு லிட்டர் கறவை இருந்துச்சு. அதாவது எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறவை இருந்த மாடு. நல்ல குணம், மடி சுத்தம்ங்க. நாலு காம்புலையும் நல்லா பால் வரும். நல்ல மடி சுருக்கம் இருக்குங்க. இன்னும் மாடு மடி விடலை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரிக்கு அருகில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் வர இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.